Hello friends, welcome back to Theni's flavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். என்ன vlogனா, என் பையனுக்கு வந்துட்டு மொட்டை எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக ரெடி ஆகிட்ருக்கோம். அவர் வந்துட்டு பிரேஸ்லெட்டு ரிங்கெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்ருக்காரு. இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்காது. அடகு வச்ச பொருளோடு சேர்த்தே வச்சுருந்தேன். ஸோ இப்போ பையனுக்கு மொட்டை எடுக்கிறதுனால திருப்பி வச்சுருந்தேன். அவன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறான், அதனால் அப்படியே கையை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் ஆகிட்டான் வீடியோ எடுக்க ஒட்டியும். அதுக்கப்புறமா இவருக்கு வந்து இந்த மாதிரி வேஷ்டி சட்டை வேணுமான்னு சொன்னார். ஸோ அதனால் வேஷ்டி சட்டை, பாப்பாவுக்கு பட்டு பாவாடை சட்டை எடுத்து போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக காடாக தான் இருக்கும், வீடு எதுவுமே இருக்காது. தூரத்தில் தெரிகிற அந்த மலையடி வாரத்துக்கு தான் நம்ம வந்துட்டு போக போகிறோம். ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். அந்த மலைக்கு கிட்ட கொஞ்சம் தள்ளி தான் எங்கள் கோயில் இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பட்டுவை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மிச்சம் எல்லோரும் ஆட்டோவில் வந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் ரோட்லேருந்து உள்ளே இந்த மாதிரி அந்தி மாம்பழம் தோப்பு வழி வந்துட்டு போனோம். அந்தி மாம்பழம்னா நம்மளோட கேஷ்யூ நட் இருக்கு இல்லையா, அந்த மரம் தான் வருஷத்துக்கு 2 தடவை காய்க்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வழி வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். போய் அதுக்கடுத்து இந்த ஓணி வழியாக இறங்கி போகணும். பட்டு இறங்கி போகிறாரு இல்லையா, இது வந்து நல்லா மழையெல்லாம் பெய்யும்போது காட்டு பக்கம் வந்துட்டு இது வழி வந்து வெள்ளம் வரும். அந்த ஓணி வழி இறங்கி மேலே ஏறுனா இதுதான் எங்களோட குலதெய்வம் கோயில். எங்கள் குலதெய்வம் வந்து சீலக்காரி அம்மன் சொல்லுவாங்க, சங்கம் புதையாள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பின்னாடி இருக்கல அந்த செடி இருக்க புதையில தான் அந்த கோயில் எப்பவுமே இருக்கும். ஸோ ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. காட்டு பக்கம் இருக்கறனால அந்த கோயிலை சுற்றி யாருமே ஆளுங்க இருக்க மாட்டாங்க. சுற்றி விவசாய நிலம் தான், ஆனால் வானம் பார்த்து விவசாயம் பண்ணுறது. ஸோ இந்த காட்டு பயிர்கள் அந்த மாதிரி தான் வந்துட்டு போடுவாங்க. இப்போ வந்து கோயிலை ஓப்பன் பண்ணி பட்டு வந்துட்டு கோயிலுக்கு வந்த உடனே இந்த பெல் எடுத்துருவார். அவனுக்கு அந்த மோதிரம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியலை, கையை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தான் புதுசாக போட்டதுனால. பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்குச்சு. எப்போவுமே வந்துட்டு நம்ம பொங்க வைக்கும்போது இந்த பொங்கல் பொங்குற வரைக்கும் ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கும். ஸோ எப்படி பொங்க போதோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. நல்லாவே பொங்குச்சு பொங்கல். அதுக்கப்புறம் அரிசி பருப்பெல்லாம் போட்டு பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. சரியான வெயில், கொஞ்ச நேரத்துலேயே சரியாக வெயில் வந்துருச்சு. வெயிலுக்கு வந்து அடுப்பு அனலுக்கும் ரொம்ப ஹீட்டு, அப்படியே வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. பொங்கல் பொங்குன உடனே மொட்டை எடுக்கணும். ஆனால் மொட்டை எடுக்கிற அண்ணன் வந்துட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ பொங்கல்லாம் வச்சு நாங்கள் இறக்குனதுக்கப்புறம் தான் வந்தார். அதுக்கப்புறமா தான் பையனுக்கு வந்து மொட்டை எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். நான் கூட ரொம்ப அழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். ஏன்னா அவன் வந்து பாப்பா அளவு தைரியமாக இருக்க மாட்டான், கொஞ்சம் பயந்த சுபாவம். ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அழுதுருவான். வீட்டிலேருந்து நான் சொல்லி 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 தைரியமாக கூப்பிட்டுட்டு வந்தேன். அழுதுருவானோ என்னவோன்னு பயம். அதனாலேயே நான் பக்கத்தில் நிற்கலை. ஏன்னா என்னை பார்த்தா ரொம்ப அழுவான். அண்ணன் மடியில் உட்கார வச்சு வந்து மொட்டை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அழுகவே இல்லை பட்டு, ஏன்னே தெரியலை. ஆனால் ஃபஸ்ட்டு மொட்டை, செகண்ட் மொட்டை, மூணாவது மொட்டைக்கெல்லாம் பயங்கர அழுகை. இந்த மொட்டைக்கு வந்துட்டு அவர் அழுகவே இல்லை. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ மொட்டையெல்லாம் நல்லபடியாக எடுத்து முடிச்சாச்சு. மொட்டை எடுத்து முடிக்கிற வரைக்குமே அவன் அவ்வளோ பவ்யமாக பாவமாக உட்காந்துருந்தான். நம்ம பட்டுவாடா இது அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அமைதியாக இருந்தான். ஸோ ஒரு வழியாக மொட்டையெல்லாம் எடுத்து முடித்தாச்சு. ஃபினிஷிங் டச்சு, ஸோ அதுவும் முடித்தாச்சு. முடித்ததுக்கப்புறம் அவர் குளித்து ரெடி ஆகிட்டார். அதெல்லாம் எடுக்க அவரே அலோவ் பண்ண மாட்டார். ஸோ அதனால் பட்டுவுக்கு வந்துட்டு குளிக்கிற வீடியோலாம் எடுக்கலை. குளித்து புது ட்ரெஸ் போட்டு சந்தனம்லாம் வச்சுட்டாரு. எல்லாத்துக்கும் அமைதியாக இருந்தவன் இந்த மாலை போட்டோன்னே என்ன நினச்சேன்னு தெரில, உருண்டு உருண்டு அழுக. அவங்க அத்தையும் தூக்கி சமாதானப்படுத்தி பார்த்துருச்சு. ஆஹா, எனக்கு இந்த மாலை வேணாவே வேணான்னு சொல்லி அழுது கழட்டி போட்டுட்டு தான் ஃப்ரீயாக இருந்தான். அது ஏனே தெரியலை. மொட்டைக்கு கூட இந்த அழுக அழுகலை, மாலைக்கு அவ்வளோ அழுக, வேணாமே வேணான்னு சொல்லிட்டு. ஸோ முடிச்சுட்டு நாங்கள் பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலேருந்து கிளம்பிட்டோம். இந்த குட்டி விலாக் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.